Hi friends, happy Sunday to all. பாப்பா பாட்டில் ஆர்ட் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் பாப்பா பண்ணது தான். நம்ம இன்றைக்கி ஸ்பெஷலாக ஒன்று பார்க்க போகிறோம். பாரிஸ் போகணும், அங்கே வாங்கணும். என்னன்னு பார்க்கலாம். இதெல்லாம் பார்த்துருங்க. சிடியில் கூட ஆர்ட் பண்ணியிருக்காங்க மேடம். அழகாக இருக்குல்ல? பாருங்கள் பாருங்கள், வந்துடுச்சு பாருங்கள். சொப்பு சாமா ஒரு கல்யாண சீர்வரிசை கொடுத்தா எப்படி கொடுப்பாங்களோ அந்த மாதிரி செட்டாக சொப்பு சாமான் விற்றாங்க. எங்கே விற்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பாரிஸ் பூக்கடை போலீஸ் ஸ்டேஷன் லாம்சி டீ ஷாப் கீழே தான் விற்றாங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சு, ரொம்ப பிடிச்சிருந்தது. பார்க்கணும்னு பார்த்ததுமே வாங்கணும்னு தோணிடுச்சு. பாருங்கள், வடைச்சட்டிலாம் கூட அழகாக இருக்குது. ஆப்பக்கடாய் இந்த மாதிரி டபரா செட் பாருங்கள். 1 2 3 3 டபரா செட் இருந்துச்சு. சூப்பராக இருந்துச்சு, அழகாக இருந்துச்சு. Fridge, washing machine, washing machine இல்லை சாரி, ஃப்ரிட்ஜும் மிக்சி கிரைண்டர் இதெல்லாம் இருந்துச்சு. டைனிங் டேபிள் இருந்துச்சு, பூரி கட்டை இருந்துச்சு, அழகாக இருந்துச்சு. ரொம்ப அப்படியே பார்த்ததுமே வாங்கணும்னு மனசு அலப்பாஞ்சதும் வாங்கிட்டோம். அயனில் கூட இருந்தது. பட் ஆனால் காஸ்ட்டு கொஞ்சம் அதிகமாக இருந்ததுன்னா நாங்கள் தேவையான பொருள் மட்டும் வாங்கினோம். இந்த ஃப்ளவர், ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர் எங்கே வாங்கணும்னு பார்த்தீங்கன்னா, லாம்சி டீ ஷாப் பக்கத்தில் இருக்க ஃப்ளவர் கடையிலேயே நாங்கள் வாங்கினோம். ரொம்ப அழகாக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி கொடுத்தாங்க அண்ணி பாப்பாவுக்கு. Thank you friends.